அனைவருக்கும் வணக்கம். Welcome to NILAVANAM TAMIL. களவழி 40 இந்த நூலை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த நூலின் ஆசிரியர் பொய்கையார் என்பவர் ஆவார். இதில் 40 பாடல்கள் உள்ளன. களவழி 40இல் இப்பொழுது 41 வெண்பாக்கள் உள்ளன. மிகையான ஒரு பாட்டுக்கும் பழைய உரை உள்ளது. இந்நூலில் நான்கடி வெண்பாக்களோடு பற்றொடை வெண்பாக்களும் உள்ளன.
40 பாடல்களில் ஒவ்வொரு பாடலும் களம் என்று முடிவதாலும் இந்நூல் போர்க்கள நிகழ்ச்சிகளை பற்றி
40 வெண்பாக்களில் வர்ணித்து
பாடுவதாலும் இந்நூல் களவழி 40 என்று பெயர் பெற்றது.
பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களில் புறப்பொருள் பற்றி கூறும் ஒரே நூல் இந்த களவழி 40 ஆகும். பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களில் போர் குறித்த நிகழ்ச்சிகளை விவரிக்கும் ஒரே இந்நூலில் ஒவ்வொரு பாடலும் களத்து என்று முடிகிறது.
நூலும் இதுதான்.
இந்நூல் யானை படைகளை பற்றி அதிகம் குறிப்பிடுகிறது.
இந்நூலில் பாடல்கள் சொற்செறிவும் பொருள் வளமும் பெற்று விளங்குகின்றன. சேரமான் கணைக்கால் இரும்பொறையின் பாடல் புறநானூற்றில் இடம்பெற்றுள்ளதால் இதனையும் சங்ககால நூலாக கொள்ளலாம். தமிழ் இலக்கியத்தில் புறப்பொருளை பாடுபொருளாக கொண்ட காலம் சங்க காலமாகும். தமிழ் இலக்கியத்தில் ஒரு நூலின் பாடுபொருள் என்பது அக்கால சூழ்நிலையை ஒட்டியே அமைந்துள்ளது. களவழி 40இன் பாடுபொருள் போர்க்கள நிகழ்வாக அமைந்திருக்கிறது. சங்ககாலத்தினை ஒட்டியே இந்நூலும் எழுதப்பட்டிருக்க வேண்டும் என்று கருதப்படுகிறது. ஆனால் இந்நூல் சங்கம் மருவிய காலத்தில் தொகுக்கப்பட்டிருக்க வேண்டும்
என்றும் கருதப்படுகிறது.
அதனால் இந்நூல் சங்ககால நூலாகவும் சங்க மருவிய கால நூலாகவும் கருதுவதை இன்று வரை ஆய்வாளர்களும் அறிஞர்களும் முரண்படவே செய்கின்றனர்.
இந்நூல் சோழனை சிறப்பித்து பாடுகிறது. இந்நூலில் குறிக்கப்படும் மன்னர்கள் சோழன் செங்கணான், சேரன் கணைக்கால் இரும்பொறை.
சங்ககால சேரரில் கடைசி சேரர் கணைக்கால் இரும்பொறை, கடைசி சோழர் செங்கணான். இவர்கள் காலம் கிபி 125 முதல் 150 வரை ஆகும்.
சோழ மன்னன் செங்கணானுக்கும் சேர மன்னன் கணைக்கால் இரும்பொறைக்கும் இடையே நடந்த போர் பற்றி குறிப்பிடுகிறது இந்த நூல்.
சோழன் செங்கணானுக்கும் சேரமான் கணைக்கால் இரும்பொறைக்கும் இடையே கழுமலம் என்னும் இடத்தில் போர் நடந்தது. அப்போரில் சேரன் தோல்வியடைந்தான். சேரனின் நண்பனாகிய பொய்கையார் தன் நண்பனை சிறையிலிருந்து மீட்கும் பொருட்டு களவழி 40 என்னும் இந்நூலை பாடி சேரனை மகிழ்வித்து அதற்கு பரிசாக சேரன் விடுதலையை வேண்டினார். சோழனும் மகிழ்ந்து
சேர மன்னனை சிறையிலிருந்து விடுதலை செய்தார்
என்பது இந்நூலின் வரலாறு.
இந்த செய்தி கலிங்கத்து பரணி, மூவருலா, தமிழ்விடு தூது போன்ற நூல்களில் காணப்படுகிறது. கலிங்கத்து பரணி போன்ற நூல் உருவாக்கத்திற்கு இந்த நூல் ஒரு காரணம் என்ற கருத்தும் உண்டு. கலிங்கத்து பரணி வழிகாட்டியாக அமைந்த நூல்.
பிற்கால பரணி நூல்களுக்கு
களவழி 40இல் உள்ள 40 பாடல்களும் சோழனின் படைகள் பற்றியும் அக்காலத்து போர்க்கள காட்சிகள் பற்றியும் சோழனும் அவனது படை வீரர்களும் புரிந்த வீரப்போர் பற்றியும் போர் புரிந்த அந்த காட்சிகள் பற்றியும் கவிநயத்துடன் எடுத்து காட்டுகின்றன. சங்க காலத்திற்கு பிறகு ஒரு மன்னனின் போர் வெற்றியை குறித்து தோன்றிய முதல் நூல் இந்த களவழி 40 ஆகும்.
களவழி 40 எழுதிய பொய்கையார் சுட்டிக்காட்டும் போரில் நால்வகை படையும் இருந்துள்ளதை நாம் அறிய முடிகிறது. ஆனால் களவழி 40 எழுதப்பட்ட காலகட்டத்தில் தலை சிறந்த யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை என்ற முப்படைகளே போரில் மிகுதியாக பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன என்று நம்மால் அறிய முடிகிறது. சேரர்கள் யானை படைகளை அதிகமாக வைத்திருந்திருக்கிறார்கள்.
இந்நூலிலுள்ள பெரும்பாலான பாடல்களில் யானைப்படைகள் குறிப்பிடப்படுவது அக்காலத்தில் போர்களில் யானைப்படைகள் அதிகமாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதையும் யானைகளின் முக்கியத்துவத்தையும் எடுத்து காட்டுகிறது எனலாம்.
இந்நூலினை பாடிய புலவரான பொய்கையாரும் அந்நாட்டவரே என்று கூறப்படுகிறது. குதிரை படைகள் குறைவாகவே பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. தேர்ப்படைகள் அதிகமாக பயன்படுத்தப்படவில்லை. தேர்ப்படை பற்றிய குறிப்புகளை கூட களவழி 40இல் மறைமுகமாகவே சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றன. ஏனெனில் குதிரை என்பது தமிழர்களின் விலங்கு இல்லை எனவும் இது அரேபிய நாட்டிலிருந்து இறக்குமதி செய்யும் ஒரு விலங்காக இருந்திருக்கிறது. தமிழர்கள் அக்காலத்தில் குதிரைகளை முறையாக பயன்படுத்த தெரிந்திருக்கவில்லை. லாடம் கட்டும் முறையை அவர்கள் அறிந்திருக்கவில்லை. அதனால்தான் குதிரைப்படையை அதிகமாக அவர்கள் பயன்படுத்தவில்லை. குதிரையை கொண்டு செயல்படும் தேர்ப்படையையும் அவர்கள் அதிகமாக பயன்படுத்தவில்லை. குதிரைகள் அதிகம் இல்லாததால் தேர்ப்படைகள் சற்று குறைவாகவே இருந்துள்ளது என்று நம்மால் அறிய முடிகிறது. களவழி என்பது இரண்டு வகை உண்டு. ஒன்று ஏரோர் களவழி, இன்னொன்று தேரோர் களவழி.
ஏரோர் களவழி என்பது நெல் தூற்றி அடிப்பது பற்றி கூறுவது. தேரோர் களவழி என்பது போர்க்களத்தில் பகைவர்களை அழித்தல் பற்றி கூறுவது. இந்நூல் தேரோர் களவழி வகையைச் சார்ந்தது.
இது வாகைத்திணையின் உட்பிரிவுகளுள் ஒன்று. ஏர்க்களம் பற்றியும் போர்க்களம் பற்றியும் பாடப்படுவது களவழி என்ற இலக்கிய வகை. கலிங்கத்துப் பரணி முதலியவற்றுள் இடம்பெறும் களம் பாடியது என்பதும் போர் வருணனையே.
இந்த போர் நடைபெற்ற இடம் கழுமலம் என்ற இடமாகும். சேர மன்னன் சிறை வைக்கப்பட்ட இடம் குடவாயிற் கோட்டம் என்ற இடமாகும்.
புறநானூற்று நூலும் களவழி 40இலும் சில முரண்பட்ட குறிப்புகள் காணப்படுகின்றன. போர் திருப்பூர்புரம் என்னும் இடத்தில் நடைபெற்றதாக புறநானூற்று பாடலில் கூறுகிறது. ஆனால் களவழி 40 என்ற நூலில் போர் கழுமலம் என்ற இடத்தில் நடைபெற்றதாக குறிப்பிடுகிறது. அதேபோல் புறநானூற்று பாடலில் கணைக்கால் இரும்பொறை சிறையில் உயிர் துறந்தார் என்று குறிப்பிடுகிறது. களவழி 40இல் கணைக்கால் இரும்பொறை சிறையிலிருந்து உயிருடன் மீட்கப்பட்டார் என்று குறிப்பிடுகிறது. தொல்காப்பியம் கூறும் 8 வகை நூல் வனப்புகளுள் இந்நூலும் அம்மை என்ற வகையைச் சார்ந்ததே. தமிழ்நாட்டில் கார்த்திகை விழா கொண்டாடிய செய்தி இந்நூலிலும் காணப்படுகிறது. கார் 40இலும் இச்செய்தி இடம்பெறுகிறது. கார்த்திகை திருவிழாவின் போது ஏற்றி வைக்கப்பட்ட மிகுதியான விளக்குகளைப் போல என்ற உவமை வரும் பாடல் இந்நூலில் காணப்படுகிறது. பாடல் 17இல் இவ்வரி இடம்பெறுகிறது. ஆர்ப்பு எழுந்த ஞாட்பினுள் ஆள் ஆள் எதிர்த்து ஓடி தாக்கி எறிதர வீழ்தெறும் ஒண்குருதி கார்த்திகை சாற்றில் கழி விளக்குகள் போன்றனவே. போர்க்கொடி தானை பொருபுனல் நீர் நாடன் ஆர்த்து அமர் அட்ட களத்து. இதன் அர்த்தம் என்னன்னா, போர்க்கொடி நாட்டி சோழ ஆர்த்து போரிட்ட களத்தில் வீரர்கள் ஒருவரோடு ஒருவர் போரிட்டதால் உடல்களில் ஏற்பட்ட புண்களில் இருந்து இரத்தம் கொட்டுகிறது. அக்காட்சி கார்த்திகை திருவிழாவில் கூட்டம் கூட்டமாக ஏற்றப்பட்ட தீபங்களைப் போல தெரிகிறது. பாம்பு பிடிப்பதனால் சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் ஏற்படுகிறதென்ற நம்பிக்கை அந்த காலத்தில் இருந்திருக்கிறது. கலை நிரம்பிய ஒளி பொருந்திய சந்திரனை நக்கி விழுங்கும் பாம்பை போன்றிருந்தது என்ற உவமை வரும் பாடல் இந்நூலில் இடம்பெறுகிறது. அந்த பாடல் இரு நிலம் சேர்ந்த குடைக்கீழ் வரி நூதல் ஆடு இயல் யானை தடக்கை ஒளிறு வாள் ஓடா மறவர் துணிப்ப துணிந்தவை கோடுகொள் ஒண்மதியை நக்கும் பாம்பு ஒக்குமே கூடாரை அட்டகளத்து. இதன் அர்த்தம் என்னன்னா, சோழன் பகைவர்களை வென்ற களத்தில் புறங்காட்டி ஓடாத வீரர்கள் கூரிய வாளால் எப்பொழுதும் அசைந்து கொண்டிருக்கும் தலையை கொண்ட யானைகளின் துதிக்கைகளை வெட்டினார்கள். அந்த துதிக்கை தரையில் வீழ்ந்து கிடக்கும் வெண்கொற்ற குடைக்கு அருகே வீழ்ந்து கிடந்தன. அக்காட்சி கதிர் நிறைந்த ஒளி வீசும் நிலவை தொட்டு சுவைக்கும் பாம்பை போன்றிருந்தது.
போர்க்கள நிகழ்ச்சிகளை சிறந்த உவமைகள் மூலமாக விவரிப்பது இந்நூலின் சிறப்பாகும். போர்க்களத்தில் யானைகளும் வீரர்களும் வெட்டுண்டு அவர்கள் உடம்பிலிருந்து வழிகின்ற குருதி முரசுகளுக்கு நடுவே பாய்கிறது. இக்காட்சி மழை பெய்த பின் குளங்களில் தூம்பு வழியாக வெள்ளம் வழிவதை போன்றுள்ளது. யானைகளின் தும்பிக்கைகள் வெட்டுண்டு கிடக்கிறது. அவற்றிலிருந்து இரத்தம் சொட்டுகிறது. இக்காட்சி பைகளிலிருந்து பவளம் வழிவதை போன்றுள்ளது. தச்சனுடைய கொள்கலத்தில் சிதறி கிடக்கின்ற பொருட்களைப் போல போர்க்களத்தில் யானைகள் புகுந்த இடமெல்லாம் பிணங்கள் சிதறி கிடக்கின்றன என்று எடுத்துக்காட்டுகளுடன் விவரிக்கின்றார் ஆசிரியர். அழகிய தேரை அழித்து அதன் சக்கரத்தை துதிக்கையால் தூக்கி எழுந்த யானை மாலை கதிரவனை உச்சியிலே கொண்ட மலை போல காட்சியளிக்கிறது என்கிறார் பொய்கையார். போர் தொடங்குவதற்கு முன்பு மைக்குன்று போல தோன்றிய யானை போர் முடிந்த பின்னர் இங்குலிக குன்றம் போல காட்சியளித்ததாம்.